குவைத்தின் இன்றைய முக்கிய செய்திகள். குவைத் ஜஹரா ஏரியாவில் வெளிநாட்டினரை குறிவைத்து கொள்ளையடிக்கும் குவைத் குடிமகன் சிக்கினார். இந்த செய்தியை பற்றி பார்க்க போறோம். அடுத்து மனைவியின் கண்ணிறம் காரணமாக தனது மனைவியை விவாகரத்து செய்த கணவர். அடுத்து குவைத் போக்குவரத்து போலீசாரின் கடுமையான அபராதம். இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை பார்க்க போகிற வீடியோ புதுசாக பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூவாக பாருங்க. முதல் செய்தி, நேற்று குவைத் ஜஹரா, ஃபாகில், அபுகலிபா மற்றும் மஹபுலா பகுதிகளில் வெளிநாட்டினரை குறிவைத்து கொள்ளையடிக்கும் ஒரு குவைத் குடிமகனை ஜஹரா போலீஸ் அதிகாரிகள் கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். அடுத்த செய்தி, நேற்று குவைத் 6வது ரிங் ரோட்டில் பேருந்து ஒன்று தீப்பிடித்து எரிந்துள்ளது. சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த குவைத் தீயணைப்பு படை வீரர்கள் தீயை அணைத்தனர். இந்த சம்பவத்தில் யாருக்கும் எந்தவித காயமும் ஏற்படவில்லை என செய்திகள் வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, குவைத் அமைச்சக சட்ட விதிமுறைகளை மீறியதற்காக சால்மியாவில் உள்ள பெண்கள் சலூன்களில் நேற்று குவைத் MOCI குழு சோதனை நடத்தியது. அடுத்த செய்தி, கோடை விடுமுறை நெருங்கி வருவதால் வெளிநாடுகளுக்கு செல்லும் குவைத் குடிமகன்கள் அந்தந்த நாடுகளின் சட்ட திட்டங்களை மதித்து செயல்பட வேண்டும் என குவைத் அரசு கேட்டுக்கொண்டுள்ளது. அடுத்த செய்தி, குவைத் பொது மன்னிப்பை பயன்படுத்தி 100 பிலிப்பைன்ஸ் தொழிலாளர்கள் வளைகுடா ஏர் விமானங்கள் மூலம் பிலிப்பைன்ஸ் வந்து அடைந்துள்ளதாக வெளிநாட்டு தொழிலாளர்கள் நல நிர்வாகம் தெரிவித்துள்ளது. அடுத்த செய்தி, குவைத் சபாகியாவில் ஒரு பொறியாளர் தனது மனைவியின் கண்களின் நிறம் காரணமாக விவாகரத்து செய்துள்ளார். தன்னுடைய மனைவி தன்னை ஏமாற்றி திருமணம் செய்து கொண்டார் என குற்றம் சாட்டி தனது மனைவி அவர் விவாகரத்து செய்துள்ளார் என செய்திகள் வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, குவைத் உள்துறை அமைச்சகம் சாலை பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேம்படுத்தவும் கவனக்குறைவாக வாகனம் ஓட்டுவதை கட்டுப்படுத்தவும் போக்குவரத்து விதிமுறைகளை மீறுபவர்கள் கடுமையான அபராதம் விதிக்க தயாராகி வருகிறது. அறிக்கையின்படி போக்குவரத்து சட்டத்தில் முன்மொழியப்பட்ட திருத்தங்களில் போதைப் பொருட்கள் அல்லது மது போதையில் வாகனம் ஓட்டினால் 1 முதல் 3 ஆண்டுகள் சிறை தண்டனை அல்லது 1000 முதல் 3000 கேடி வரை அபராதம் விதிக்கப்படும் எனவும், வாகனம் ஓட்டும் போது மொபைல் போனை பயன்படுத்தினால் 3 மாதம் சிறை அல்லது 300 குவைத் தினார் அபராதம் விதிக்கப்படுமாம். வேக வரம்பை மீறி வாகனம் ஓட்டினால் 3 மாதம் சிறை தண்டனை அல்லது அதிகபட்சம் 500 குவைத் தினார் அபராதம் விதிக்கப்படுமாம். அதுபோல தீயணைப்பு வாகனங்கள், ஆம்புலன்ஸ் மற்றும் போலீஸ் கார்கள் போன்ற அவசரகால வாகனங்களுக்கு வழிவிட தவறினால் 250 முதல் 500 குவைத் தினார் வரை அபராதம் விதிக்கப்படும் என குவைத் போக்குவரத்து போலீசார் தெரிவித்துள்ளனர். இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ளும் சேனல் சப்ஸ்கிரைப், லைக் பண்ணி அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.